வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தவளடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லா பருப்பும் கலந்து செய்கிற தவளடை இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மார்னிங் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னரும் சாப்பிட்லாம், அதுமாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் இதை செய்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த தவளடை செய்யறதுக்கு நான் ஒரு கப்பாளவு புழுங்கலரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து இரநூறு கிராம். இந்த கப்போட அளவு வந்து இதில் ஒரு கப்பு நான் புழுங்கலரிசி போடுறேன். நான் சாப்பாட்டு அரிசி தான் போடுறேன். நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ அதே கப்பு கால் கப்பில் நான் துவரம்பருப்பு கால் கப்பு போட்டிருக்கேன் நான். இப்போ அதே கால் கப்பு கடலைப்பருப்பு கால் கப்பு போட்டுக்கலாம். இப்போ அதே அளவில் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கால் கப்பு உளுத்தம்பருப்பு. இப்போ கால் கப்பு அளவு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கப்பு அரிசி எல்லாமே கால் கப்பு கால் கப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு இப்போ இதில் வந்து காஞ்ச மிளகாய் நான் வந்து காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இது அப்படியே நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு காஞ்ச மிளகாயெல்லாம் நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா நாலு மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு மிளகாயெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மிளகாயெல்லாம் எடுத்து போட்டுடுங்க. இப்போ இதிலே வந்து நான் அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அரை மூடி தேங்காய் போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, அடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டிருக்கேன் நான். பூண்டு வந்து உங்களுக்கு வாசனை பிடிக்கலன்னா போடாதீங்க. ஆனால் பூண்டு பருப்புலாம் போட்டிருக்கேன் பாருங்களேன். பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு வாசனையாகவும் இருக்கும் பூண்டு போட்டிங்கன்னா. பிடிக்காதவங்க வேண்டாம், போட வேணாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு இப்போ இதுக்கு இதிலே வந்து பருப்பையும் போட்டு அரைச்சிக்கலாம் நம்ம. நான் இந்த பருப்பு வந்து ரெண்டு பாகமாக அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பங்கு போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக அரைங்க, ரொம்ப தண்ணியாக அரைக்காதீங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் கரக்கரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்குங்க. கொஞ்சம் திருத்திரியாக இருக்கும் பாருங்களேன், அந்த அளவுக்கு அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் திருத்திரியாக இருக்க மாதிரி அரைச்சிக்குங்க. இப்போ இதே மாதிரி இருக்கிற பருப்பை அரைச்சிட்டோம் பாருங்கள். எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ நல்லா கலந்துக்குங்க. ஏன்னா நம்ம அதில் தான் உப்பு காரம் ஃபஸ்ட்டு அரைச்சோம் பாருங்களேன், அதில் தான் உப்பு காரம் போட்டிருக்கோம். அதனால் நல்லா கலந்துக்குங்க. இப்போ நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்குங்க. தோசை மாவு பதத்து அளவு கூட ரொம்ப தண்ணியாக கரைக்காதீங்க. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்குங்க. பாருங்கள், நான் கரைச்சிட்டேன். தண்ணி ஊற்றி பாருங்கள், இந்த அளவில் கரைச்சிக்குங்க. இப்போ இந்த மாவு எடுத்து வச்சுட்டு நம்ம இதுக்கு சட்னி அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை சட்னி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் இந்த கப்பு அளவு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து எண்பது கிராம். நான் வேர்க்கடலை தோல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒரு நாலு தேங்காய் பத்தை எடுத்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ காஞ்ச மிளகாய் மூணு போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இதில் உப்பு பூண்டு வந்து ஒரு மூணு க பல்லு பூண்டு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டா எப்பயும் போல் தாளிக்கிறதா கடுகு உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்குங்க. இப்போ இந்த கடாயில் வந்து நம்ம அந்த மாவுக்கு ம அடை மாவு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதனால் தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த கடாயில் தான் அடையை ஊற்ற போகிறோம், அதனால் இதிலே தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதோ ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவுக்க வச்சுக்கலாம். இப்போ இதிலே வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். மிளகை நீங்கள் தட்டிட்டு ஒன்றும் பாதியமாக தட்டி கூட போடலாம் நீங்கள். நான் முழுசாக போட்டிருக்கேன். இப்போ மிளகு ஜீரகம் எல்லாம் பொரியட்டும் நல்லா. இப்போ காஞ்ச மிளகாய் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன் நான். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் நல்லா செவந்து வரட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும் எண்ணெயில். இப்போ வந்து பெருங்காய தூள் பெருங்காயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டு, கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் கூட போட்டுக்குங்க. ஏன்னா வந்து நம்ம பருப்பு போட்டிருக்கோம் பாருங்களேன், அதனால பெருங்காயத்தூள் போடுங்க. இப்போ நல்லா சிவந்துருச்சு. இதை எடுத்து மாவில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவில் ஊற்றிட்டா நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ம மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா கலந்துக்குங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ இதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த எண்ணெயை நல்லா அப்படி சுற்றிரும் தடவி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடை வந்து நல்லா வரும், உங்களுக்கு ஒட்டாமல் வரும், கடாயில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ மா கலந்து வச்சுருக்க மாவு எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ ஊற்றிங்க. கொஞ்சம் பெருசாக வேணுன்னா கூட நீங்கள் பெருசாக ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் ஊற்றுறேன். நான் ரெண்டு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி அப்படியே தோசை மாதிரி அப்படியே தடவி விட்டுக்குங்க.
அவ்வளோ. அப்படியே அந்த மாவு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க, போதும். அப்படியே அந்த எண்ணெய் அந்த எண்ணெயே ப போதும் உங்களுக்கு. அப்படி மாவு மேலே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தான் ஆகும். அப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அதிகமாக தான் ஆகும். ஆனால் அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா செவந்து வந்ததும் திருப்பி திருப்பி போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் சிம்மில் வச்சே வேக வைங்க. நம்ம கனமாக ஊற்றிருக்கோம் பாருங்களேன், அதனால கொஞ்சம் சிம்மில் வச்சே வேக வைங்க. இப்போ தட்டு போட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் செவந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதே மாதிரி இன்னொரு அடையை நான் ஊற்றி கட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்குங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தது நீங்கள் தோசை மாரி வேணும்னா கூட நீங்கள் தோசை கல்லில் ஊற்றிக்கலாம். மெலிசா இன்னும் கொஞ்சம் மாவு தண்ணியாக கரைச்சிட்டு தோசை மாதிரி கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். தோசை கல்லில் வந்து தோசை மாதிரி ஊற்றி த சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆனால் அடை வந்து இப்படி தான் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ அதேமாதிரி எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட வச்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் ஆறு சூடாக சாப்பிட்றதோட கொஞ்சம் நல்லா ஆறுனோடனே சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி நல்லா செவந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள், நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை வண்டி சிம்மில் வச்சு வேக வைங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் அடை. பாருங்கள், புட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் உங்களுக்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதான் ஹெல்த்தியான அடை வர. நம்ம ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம் நீங்கள். சட்னி இதுக்கு வந்து கா உடச்சக்கடலை சட்னி நல்லாயிருக்கும், வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி கூட நல்லாயிருக்கும் இதுக்கு. நான் இதோட அளவில் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.